சதுரகிரிக்கு வரும் பக்தர்களுக்கு என்னுடைய பரம்பரை தர்மகர்த்தா ஃபேமிலி சார்பாக மனமார்ந்த வணக்கங்களும் நன்றிகளும். சதுரகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற அதிசயங்களும் எண்ணற்ற மூலிகைகளையும் இந்த வனத்துக்குள்ள வந்து அடக்கி கிடக்கு. சதுரகிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்கள் முன்னாடியை விட இப்ப இருக்கிற நிறைய பக்தர்கள் வெளியிலிருந்து நிறைய பேர் இங்க வந்து சதுரகிரியில வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா தினசரி மாதத்துல 8 நாள் மக்கள் தான் வந்து அனுமதி கொடுப்பாங்க. இந்த 8 நாள் பாத்தீங்கன்னா பிரதோஷம் பௌர்ணமி 4 நாட்கள், பிரதோஷம் அமாவாசை 4 நாட்கள் மட்டும்தான் வந்து பக்தர்கள் மலையேறுவதற்கு அனுமதி இருக்கும். கடந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து பக்தர்கள் மலையேறுவதற்கு பாத்தீங்கன்னா தினசரி அனுமதி காலையில 6 மணியிலிருந்து 10 மணி வரை மட்டும் மக்கள் மலையேறுவதற்கு அனுமதி. சில கட்டுப்பாடுகளோட வனத்துறை வந்து பக்தர்கள் மலையேறுவதற்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க. மலை மேல வந்து தினசரி பரம்பரை தர்மகர்த்தா மூலமாகவும் நம்ம கோவில் நிர்வாகம் HRNC Hindu சமய அறநிலையத்துறை சார்பாக வந்து கட்டுப்பாட்டுல இருக்கிறதுல சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாப்டூர் வாழைத்தோப்பு பகுதி வந்து ஆடி அமாவாசை டைம்ல மட்டும் பக்தர்கள் உசிலம்பட்டி அந்த ஏரியாவில் உள்ள அந்த சுற்று வட்டார 18 பட்டி கிராம மக்கள் மலை ஏறி வருவாங்க. தாணிப்பாறை பகுதி வந்து எல்லாருக்கும் இலகுவான பகுதி, அதாவது எப்பயுமே ரெகுலரா ஏறி மக்கள் பக்தர்கள் மலை ஏறுவதற்கு இலகுவான பகுதி அப்படின்றத வந்து தாணிப்பாறை ஏரியால வந்து பக்தர்கள் மலை ஏறுறாங்க. ரெண்டாவது கம்பம், தேனி, போடியிலிருந்து வர்ற பக்தர்கள் வருஷநாடு பகுதியிலிருந்து ஏறி தாணிப்பாறையிலேருந்து வரக்கூடிய வருஷநாடு பிரிவுன்ற ஜங்ஷன்ல ஜாயின் பண்ணி மறுபடியும் தாணிப்பாறை ரூட்ல வந்து மேல போய் சாமி தரிசனம் செஞ்சுட்டு இருக்காங்க. மலை ஏறுறது வந்து தாணிப்பாறையை பொறுத்தவரை 7 கிலோமீட்டர் மக்கள் வந்து ஏறுறதுக்கு வந்து இலகுவான பகுதி வந்து தாணிப்பாறையில 7 கிலோமீட்டர் வீதம் வந்து ஏறுறாங்க. சாப்டூர் பாதை வந்து 5 கிலோமீட்டர் வரும். வருஷநாடு பிரிவு வந்து 17 கிலோமீட்டர் வரும். தாணிப்பாறை என்ட்ரன்ஸ் வந்து எப்பயுமே மக்கள் ரெகுலரா வர்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா வண்டிப்பனைன்னு சொல்லுவாங்க. நிறைய கடைகள் இருக்கு, கீழே கடைகள் இருக்கு, தங்கும் வசதி உள்ள வந்து ரூம் எல்லாம் இருக்கு கீழேயும். நைட்டு மறுநாள் மலை ஏறணும்னு நினைக்கிறவங்க முதல் நாள் நைட்டே வந்து தாணிப்பாறை அடிவாரத்துல தங்கிட்டு நிறைய அன்னதான கூடங்கள் இருக்கு. அந்த சிவாசித்த ஆனைமலை சித்தர் மடங்கள்லாம் இருக்கு, அங்க கூட நீங்க தங்கிக்கலாம். நீங்க வந்து சின்னதா உங்களால் முடிஞ்ச காணிக்கைகளை கொடுத்துட்டு இந்த மடத்துல கூட தங்கிட்டு மலை ஏறுறதுக்கு உங்களுக்கு வந்து சாப்பாடு 3 வேளை அங்கேயே போடுறாங்க, நீங்க வந்துக்கலாம். வந்து மலை ஏறுறதுக்கு உண்டான தகவல்கள் மற்றும் சதுரகிரி பற்றிய விவரங்களை இது மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.